அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்து. இப்போ நம்ம எதுவும் நடக்காது நடக்காதுன்னு நினைக்கிறோம். வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு? எல்லாம் செயல் கூடும், நடக்காதுன்னு நினைக்காத, நெகட்டிவாக நினைக்காதுன்ற. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. இங்க சொல்றார் அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இவன் இந்த ஆண்டவன்கிட்ட ஏத்து, இங்க சொல்லு, இங்க நினை அப்படின்னு சொல்றார். எல்லாம் செயல் கூடும். அதான் நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே நடக்கும். அதான் எத்தனை இடத்துல சொல்லியிருப்பேன், எப்படி என் உயிர் எண்ணின அப்படியே அப்படின்றவரா. அப்போ இந்த இடம் வந்து எல்லாம் செயல் கூடும். இந்த இடத்தம் எல்லாம் செயல் கூடும் என் ஆணைன்ற ஆணைன்னா சத்தியம். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படின்னு சொல்றாரு. அழகா பிரிச்சு சொல்றாரு. அப்ப நாம இந்த இடத்துல சிந்தனையை வைத்தால் சகல நோய்களையும் வெல்லலாம். ஆனால் நம்முடைய சிந்தனை அப்படி இருக்காது. ஏன்னா நல்லதை போய் எப்பவுமே சீக்கிரம் பற்றாது நம்ம மனம். அதனால் இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயின்னு ஒன்று இருக்குது. சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்க, சுகர் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த நோய் வந்து வந்தால் உடம்புல உள்ள அனைத்து பாகங்களையும் பாதிக்கும், அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கும். அதோ ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஸ்லோ பாய்சனாக இன்னைக்கு அந்த நோய் வந்திருக்கு. அப்போ ஆரம்பத்திலேயே அதை கிள்ளி எறிய வேண்டும். நெல் பயிர் கூட ஒரு புல்லு களை வரும். அந்த புல்லை எடுத்துட்டோம்னா நெல் நல்லாயிருக்கும். அதுபோல் இது ஸ்லோ பாய்சனாக இப்போ மாறி நம்ம நாட்டில் 75% பரவிட்டு இருக்குது. அப்போ வள்ளலார் சொன்னது என்ன நினைக்கணும்? பெருமான் சொன்னதை வல்லவன் தன்னை ஏற்று, வல்லவன் தன்னை இங்கே ஏற்று, எல்லா நோயும் குணமாகும். வாசிய பண்ணு, எல்லா உறுப்பும் செயலை இழக்காது, செயல் கூடும், இருக்க இருக்க எல்லாம் செயல் கூடும். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. என் ஆணை அம்பலத்து வல்லான், ஆண்டவன் தான் வல்லவன். நமக்கு வல்லவன் யாருன்னு கேட்டால் ஆண்டவன். வல்லான் தனையே ஏத்து அப்படின்ட்டார். ஒரு மருந்து சாப்பிட்டாலும் அவனை நினச்சி சாப்பிட்டா மருந்து ஆகிடும். சும்மா சாதாரண பச்சை சாப்பிட்டா கூட இறைவா உன்னுடைய மருந்து சாப்பிட்றேன், என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டாலே போதும். எல்லா மருந்தும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பச்சையிலையும் வேலை செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த நோயால் பல நோய்கள் வந்து சேர்ந்து போகும். நரம்பு தளர்ச்சி, உடல் உறுப்புகள், உள்ளுறுப்புகள் பாதிப்பு எல்லாம் வரும். இதை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இறைவனை நினைந்து இதை செயல்படுத்த முடியாவிட்டால் 7 நாளைக்கு ஒரு மருந்து வந்து அதிக நாள் சாப்பிடக்கூடாது. சிறு குறிஞ்சான்னு இருக்குது, சிறு குறிஞ்சான்னு இலை இருக்குது. அதை கொண்டு வந்து நெழில் காய வச்சு அதை பவுடராக்கி வச்சுக்கணும். வஸ்திர காயம் பண்ணணும், நல்லா நைஸாக வச்சுக்கணும். அதை ஒரு அரை புளியங்கொட்டை அளவுக்கு காலை மாலை வெந்நீரில் சாப்பிடணும். சாப்பிட்டோம்னு சொன்னால் அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து நார்மலாக கொண்டு வந்துடும். அது 7 நாளைக்கு எடுத்துக்கணும். அதன் பிறகு 7 நாளைக்கு நாவக்கொட்டை பஷ்பம் விற்கும். நாவக்கொட்டை சூரணம் கேட்டால் கொடுப்பாங்க, பஷ்பம் இல்லை சூரணம். அதை வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கிட்டு காலை மாலை ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு சாப்பிடணும். அது 7 நாளைக்கு தான் சாப்பிடணும். அப்புறம் 7 நாளைக்கு வெந்தய சூரணம் சாப்பிடணும். அது 7 நாளைக்கு சாப்பிடணும். அதன் பிறகு எங்கே வந்துடணும், சிறு குறிஞ்சானுக்கு வந்துடணும். இப்படி வாரம் ஒரு மருந்து, அந்த 3 மருந்து மாற்றி மாற்றி சாப்பிடணும். ஏன்னா ஒரே மருந்தாக இருந்தால் அது ஒரு வேலை தான் செய்யும். 3 மருந்து இருக்கும்போது அனைத்து உறுப்புகளும் இயக்கும். முக்கனின்னு சொல்லுவாங்க, ஒரு கனி சொல்லலை. வாழை, வெலா, மா, முக்கனின்னு சொல்லுவாங்க. அதுபோல் 3 மருந்தை மாற்றி மாற்றி சாப்பிடணும். இல்லை எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு எளிய மருந்து இருக்குது. அது எனக்கு முன்னாடி எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அது நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டால், கொத்தவரங்கா போல உடம்பு ஹலோ ஹலோ அப்படின்னு பாட்டு போடுவோம். கொத்தவரங்கா போல உடம்பு ஹலோ ஹலோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. வாழைத்தண்டு போல உடம்பு ஹலோ ஹலோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. வாழைத்தண்டு போல உடம்பு ஹலோ ஹலோ அப்படின்னு. இது சினிமா பாட்டு. அதுபோல் இந்த கொத்தரவங்காய் மாதிரி இந்த உடம்பு எப்படி வேணாலும் வளைஞ்சு கொடுக்கும், நரம்பு எப்படி வேணாலும் வளைஞ்சு கொடுக்கும், நரம்பு நல்லா வேலை செய்யும். அதான் அவங்க பாட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க பிரித்து சொல்லலை, சினிமா பாட்டில் சொல்லியிருக்காங்க. ஒரு 4 கொத்தரங்காயை பல்லு இருந்தால் மென்று சாப்பிட்டலாம், பல்லு இல்லை சரி பரவாயில்ல, அதை மிக்சியில் போட்டு அது கூட ஒரு கால் எலுமிச்சை பழம், 2 உப்புக்கல் போட்டு அரைச்சி ஒரு 100 மில்லி தண்ணி அழகாக சுவைச்சி இப்படி கொப்பளிக்கணும். கட கட கடன்னு குடித்தா அது மருந்து இல்லை.
அப்படி கொப்பளிச்சு கொப்பளிச்சு சாப்பிடணும். கொப்பளிச்சு கொப்பளிச்சு சாப்பிட்டோம்னா உடனே அது மூளைக்கு போயிட்டு சுகருடைய அளவை கண்ட்ரோலை குறைக்கும். இதுதான் ஹெட் ஆஃபீஸு, நம்முடைய உடம்புடைய ஹெட் ஆஃபீஸ் இது. தமிழ்நாட்டினுடைய ஹெட் ஆஃபீஸு மெட்ராஸு, இந்தியாவினுடைய ஹெட் ஆஃபீஸு டெல்லி. ஆனால் உடம்புனுடைய ஹெட் ஆஃபீஸ் எது? நம்ம தலை. இந்த ஹெட் ஆஃபீஸுக்கு போதான் போகணும். ஒருத்தருக்கு மயக்கம் வருது, ஹெட் ஆஃபீஸில் வந்து ரத்த குறைபாடு இருக்குது, சரி வர ரத்தம் வந்து ஹெட்டுக்கு போகலை, தலைக்கு போகலை போது அவங்க மயக்கம் வருது. சரி வர காற்று அங்கே இயங்கலை அப்படின்னு மயக்கம் வருது. அப்போ காற்றும் நீரும் கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுபோல் நம்ம கொப்பளிச்சு சாப்பிடும்போது நம்ம நாக்கில் 3 விதமான ஒரு சுரப்பி இருக்குது. ஒன்று துவர்ப்பு, ஒன்று இனிப்பு, ஒன்று கசப்பு. நாக்கில் ஒரு இடத்துல பட்டால் கசப்பு தெரியாது, ஒரு இடத்துல பட்டால் துவர்ப்பு தெரியாது, ஒரு இடத்துல படும்போது இனிப்பு தெரியாது. 3 சுவை வந்து நம்ம நாக்கில் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம சுவைச்சு சாப்பிடும்போது இந்த முச்சுவையும் ஒன்றா கூடிடும், உமிழ்நீர் அதில் கலந்துடும். நம்ம உடம்ப நல்லாக்கிறதே உமிழ்நீர் தான். மருந்து வந்து தூண்டி விடுறது தான் மருந்து. மருந்து தூண்டி விடுறது நம்மளுடைய பூலோக அமிர்தம்னு சொல்கிறாங்க. யாருங்க? சித்தருங்க. பூலோக அமிர்தம் இதுன்னு சொல்கிறாங்க. உமிழ்நீரை வீணாக்காதீர்கள்னு சொல்கிறாங்க. சில பேர் எச்சு துப்பிட்டே இருப்பாங்க, நோய் யாராவது. அப்படி உனக்கு எச்சு வந்து கொஞ்சம் சில்லுப்புன்னு வருது, ஒரு சரியில்லாமல் வருதுன்னு சொன்னால் ஒரே ஒரு இது போட்டுக்கணும், மிளகு நசுக்கி போட்டுக்கணும்னா காரமாக இருக்கும், அதை முழுங்கணும். அப்படி மிளகு போட்டு போட்டு உமிழ்நீர் முழுங்கும் போது நம்ம உடம்புல நோய் எதுவும் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்போ இந்த கொத்தரங்காயை 4 4 காய் காலை மாலை கொஞ்சம் கால் பழம் எலுமிச்சம் பழத்தை தோலோட போடணும், 4 கொத்தரங்காய் போடணும், 2 கல் உப்பு போட்டு அடித்து வடிகட்டி அப்படியே 50 மில்லி சாப்பிடலாம். நம்முடைய இந்த உடம்பை வந்து நாமளே ஒரு மருத்துவராக இருக்கலாம். நமக்கே நாம் ஒரு மருத்துவர். சித்தர்கள் சொன்னதை கேட்டால் நாம் ஒரு மருத்துவர், நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை கேட்டால் நாம் ஒரு மருத்துவர். அப்போ கொத்தரங்காய் வந்து நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுன்னு சொல்லிட்டோம், அஜீரணத்தை குறை சரி பண்ணுதுன்னு சொல்லிட்டோம், சுகரை கட்டுக்குள்ள வைக்குதுன்னு சொல்லிட்டோம், அடுத்து வந்து இன்சுலின் சுரக்கும்னு சொல்லிட்டோம், இதெல்லாம் சொல்லிட்டோம். அவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. ஆனால் நரம்பு மண்டலம் செம்மையாக இருக்கிறதுக்கு கொத்தரங்காய் நல்ல ஒரு மருந்து. அதை எல்லாத்துக்குமே அது தேவை. அதை தினசரி எடுத்துக்கிட்டு நாம் இதுலேருந்து விடுபடலாம். இல்லைங்க எனக்கு அதிகமாக இருக்குது, நான் மருந்து எடுத்துக்கிறேன்னா நீங்கள் அந்த மருந்து எடுத்துக்கணும், அதை இடையில நிறுத்தக்கூடாது. எப்படி அலோபதி வந்து உடனே நிறுத்தக்கூடாது. ஏன்னா இந்த மருந்தெல்லாம் ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தான் வேலை செய்யும். அதனால் நான் இவர் சொன்னார் நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க, அது போல் நிறுத்தக்கூடாது.
அது இது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதை எடுத்துக்கலாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இது எடுத்துக்கலாம். அப்படி டைம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா நீங்கள் பரிசோதனை செய்யும்போது உங்களுக்கு வந்து சுகர் கம்மியாக வருது அப்படின்னா அப்போ ஒரு 3 வேளை சாப்பிட்ட மாதிரி 2 வேளை சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து பரிசோதனை பண்ணுங்கள். கம்மியாக வருது அப்படின்னு சொன்னால் ஒரு மாத்திரை சாப்பிடுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் சென்று பரிசோதனை பண்ணுங்கள். நார்மலாக இருந்ததுன்னு சொன்னால் 3 நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிடுங்க. நார்மலாக இருக்குதுன்னு சொன்னால் கூட விடக்கூடாது அது. எனக்கு அது நிறைய எடுத்துட்டோம், உடனடியாக விடக்கூடாது. 3 நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிடுங்க. இல்லை எனக்கு நார்மலாக ஆயிடுச்சு அப்படின்னா வாரம் ஒரு மாத்திரை சாப்பிடுங்க. இல்லை நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மாதம் ஒரு மாத்திரை சாப்பிடுங்க. அது பிறகு விடணும். இப்படி படிப்படி படிப்படி படிப்படியாக கொண்டு வந்தால் தான் இந்த வைத்தியத்தை கொண்டு போய் நம்ம சித்தர்கள் வைத்தியத்தை கொண்டு போய் அதில் ஒப்பு சேர்த்து பூரண குணமடைய முடியும். உங்கள் மனசு பூரணமாக நான் நல்லா இருக்கிறேன்ற எண்ணம் வந்த பிறகு இப்படி என்ன கேட்டால் அலோபதி வந்து உடனடியாக அவசரத்துக்கு அலோபதி, அந்த அவசரத்துக்காக தான் போட்டோம், எடுத்துட்டீங்க, அது வந்து பரவாயில்ல. ஆனால் இப்படி போகும்போது ஒரு வருடம் கூட ஆகலாம். ஆனால் உள்ளுறுப்புகள் எதுவும் பாதிக்காது. இந்த சித்த மருந்து எடுக்கும்போது உள்ளே இருக்கிற உறுப்பு எதுவும் பாதிக்காது. நீங்கள் அந்த மருந்து எடுக்கும்போது இது பாதி பண்ண விடாது, பாதுகாவலராக இருக்கும். நமக்கு ஒரு இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கோம்ல, யாரும் உள்ளே வராத அளவுக்கு, அந்த மாதிரி ஒரு நம்ம உடம்புக்கு ஒரு செக்யூரிட்டி மாதிரி இருக்குது இந்த சித்த மருந்து. அதனால் அந்த விஷத்தை தள்ளிக்கிட்டே இருக்கும். கடுக்கா ஒரு வேளை இரவு எடுத்துக்கணும். கடுக்கா சாப்பிட்டா மிடுக்கா இருக்கலாம்னு, இளைமையோடு இருக்கலாம்னு. கடுக்கா சாப்பிடும்போது எந்தெந்த விஷம் நம்ம உடம்புல சேர்ந்ததோ அது வெளியே காலையில் அதை வெளித்தள்ளி விட்டுரும். உடம்புல இருக்கிற விஷத்தை தள்ளுறது கடுக்கா. அது ஒரு வேலை எடுத்துக்கணும். சுகர் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் இந்த நூக்கல்னு ஒரு காய் இருக்குது, அதை கொண்டு வந்து ஒரு ஒரு வெங்காயம் அளவுக்கு அரிஞ்சு வெந்நீர் விட்டு அரைக்கணும். 2 உப்புகள் போட்டுக்கலாம். அரைச்சி அதை வடிகட்டி ஒரு 50 மில்லி சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா போதும், டக்குன்னு குறையும். அதனால் இப்படி அதிகமாக இருந்தால் அதெல்லாம் எடுத்துக்கணும். இப்படி மாற்றி மாற்றி இப்படி எடுத்துகிட்டே வந்தோம்னா சுகரை கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று, ராகி 1/2 கிலோ, கேவுரு, வரகு 1/2 கிலோ, சாம அரிசி 1/2 கிலோ, சோளம் 1/2 கிலோ, உளுந்து 1/4 கிலோ, வெந்தயம் 100. இது எல்லாத்தையும் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். அரைச்சி வச்சுட்டு காலையில் நீங்கள் அது உப்புமாவை சாப்பிட்றீங்களோ, இல்லை இட்லி செஞ்சு சாப்பிட்றீங்களோ, இல்லை தோசையாக சாப்பிட்றீங்களோ, எது வேணும்னா உங்கள் சௌகரியத்துக்கு எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். காலையும் மாலையும் இந்த ஆகாரம் தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதில் 4 தானியம் சேருது. அதில் வரகு என்ன பண்ணும், நமக்கு மேலே இருந்து ஆக்சிஜனை இழுத்து கொடுக்கும். கோபுரத்தில் ஏன் அந்த வரகு வைக்கிறாங்கன்னு கேட்டால், 15 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இருக்கக்கூடிய அமிர்த காற்று இழுத்து அந்த கோயிலினுடைய மூலவர் கொடுக்கும். முத்து பவளம் வைடூரியெல்லாம் அது போல் ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அதனால தான் அதை வந்து கோபுர கலசத்தில் வைப்பாங்க. வரகு வரகு எம்மா நாள் இருந்தாலும் கெடாது. அதுபோல் வரகு சாப்பிட்டா நம்ம உடம்பும் கெடாது. இப்போ கோபுரத்தில் 20 வருஷம் கழிச்சு எடுப்பாங்க, வரகு அப்படியே இருக்கும். 30 வருஷம் கழிச்சு அந்த கலசத்தை மாற்றுவாங்க, அப்போ வரகு அப்படியே இருக்கும். அதுபோல் வரகு நம்ம இந்த இது கூட சேர்த்துக்கிறோம். 4 பொருள்: கேழ்வரகு, வரகு, சோளம், கம்பு, குளுமை உடம்பாக இருந்தால் தினை சேர்த்துக்கலாம். தினை வந்து சூட்டை கொடுக்கும். இது குளுமையாக இருக்குன்னா அவங்க ஒரு 1/2 கிலோ தினையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருளே வந்து ஒரு மருந்து. இது வந்து உணவு இல்லை, இது மருந்து. இது அதை காலையில் உங்களுக்கு பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி இடியாப்பமாக செஞ்சு சாப்பிட்லாம். இடியாப்பம் செய்யலாம், உப்புமா பண்ணி சாப்பிட்லாம். நான் எண்ணெயும் ரொம்ப சேர்க்கக்கூடாது. உப்புமா பண்ணி சாப்பிட்லாம். இல்லை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தோசை சுட்டு சாப்பிட்லாம். இப்படி ஒரு 2 வேளை காலை மாலை டிஃபன் இதுதான் சாப்பிடணும். எண்ணெய் பரவாயில்ல தவிர்த்துடணும். ஏன்னா நாம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்ம அந்த சுகரை விட்டு வெளியே வரணும், நாம் நோயற்ற வாழ் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கண்டிப்பாக வாயை காட்டுனா நோய் இல்லை. வெளியில் போய் எங்கேயுமே என்ன பொருளோ அதை இதை வாங்கி சாப்பிடக்கூடாது. பசி எடுத்தால் ஒரு உப்புக்கல்ல இல்லை மணியில் வறுத்த மல்லாட்டை பயிர் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துடணும். ஆனால் இப்போ வெளியில் வந்து பெரும்பாலும் ஒரு நல்ல பொருள் கிடைக்கல. இல்லை பழங்கள், இந்த ஒரு பழங்களை வாங்கி சாப்பிடணும். பழங்கள் எதுவுமே கெடுதல் செய்யாத பழம், எந்த பழம் வேணாலும் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சுகருக்கு ரொம்ப மருந்துலாம் தேவையில்லை. சாப்பிடும்போது வாயை மூடி எண்ணங்களை சிதற விடாமல் சாப்பிட்டாலே சுகர் நல்லாயிடும். இது எனக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சாப்பிடும்போது இப்படி உதட்டை பிரிக்காமல் மென்று சாப்பிடணும். அப்படி சாப்பிடணும். சாப்பிடும்போது தண்ணி ரொம்ப குடிக்கக்கூடாது. தண்ணி தாகத்தை கொஞ்சம் அப்படி நினச்சிக்கணும். சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சு வெந்நீர், மிதமான வெந்நீர் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். இப்படி நீங்கள் நம்ம உடம்ப நாம் தான் டாக்டர், நம்ம உடம்புக்கு நாம் டாக்டரு. நம்ம முறையாக அதுக்கு மருந்து கொடுத்து முறையாக பயிற்சி கொடுத்தோம்னா சரியாயிடும்.
எனக்கு வயசாகி போச்சுங்க அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் இல்லை, சும்மா நடங்க, மெல்லன துதித்தல் வேண்டும். வள்ளலார் என்ன சொல்கிறாரு? மெல்லன துதித்தல் வேண்டும். சீராக தடி கூட நுனின்னு நீ சீராக நட. ஒரு நாளைக்கு ஒரு 100 அடி 200 அடி தூரம் அப்படி அதே இடத்துல, அது தூரமாக போக தேவையில்ல. நம்ம வீட்லேயே ஒரு 20 அடி நீட்டுதுன்னா 4 சுற்று வந்தால் 100 அடி ஆகிடும். அப்படி நடங்க. காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் உலாவுங்க, மலசலங்கள் சரியாயிடும்னு சொல்கிறாரு. காலையில் இரவு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் உலாவுங்கன்னு சொல்கிறார். கொஞ்சம் நடந்தீங்கன்னா நல்ல முறையில் சீரணமாயிடும், சுகர் வராது. சாப்பிட்ட உடனே படக்கூடாது. சாப்பிட்டு சத்து நேரம் உள்ளே கூட 10 அடி தூரம் இருந்தால் கூட 10 அடி இப்படி ஒரு 5 அடி நடந்து போயிட்டு வந்தால் அப்போ உங்களுடைய சீரண உறுப்புகள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆகாரம் நல்லா பாதி ஆகாரம் சீரணமாயிடும். அப்போ நமக்கு சுத்தமான சர்க்கரை கிடைக்கும், இன்சுலின் நல்லா சுரக்கும். இதுதான் அது வைத்தியமே தவிர சோறணும்னு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் மனசு தைரியத்தோடு செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட சோறையும் வெல்லலாம். மனம்தான் காரணம். மனம்தான் நமக்கு நோயை கொடுக்குறது மனம்தான், நோயை தீர்ப்பது மனம்தான். ரெண்டுமே அங்கே இருக்குது. பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிறதெல்லாம் நோயை குறைக்கிறோம். இதெல்லாம் இதுக்கு மேலே முடியுமா அப்படின்னு உள் மனசு சொல்லும். அது நெகட்டிவ். ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்ட நம்ம எது பழகிட்டோம் அதுலேயே, அந்த மனசுலேயே. அது அது நான் சொல்கிறது நீங்கள் கேட்பீங்க, அப்புறமா இது இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற எண்ணம் வரும். எப்பயுமே வந்து ஒரு நல்லது எப்பவுமே முன்ன போய் சேராது, உள்ளே போகாது. கெட்டது தான் உடனே பரவும். அதுபோல் ஒரு சுத்தமான தங்கத்தை நீங்கள் ரோட்டில் போங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் செம்பை சேர்த்து போட்டு பாருங்கள், நீ திரும்புறதுக்குள்ளே கிடைக்காது. கையில் வச்சிருந்தா கூட கிடைக்காது, ஓடி போகும். கையில் இருக்கும்போதே ஓடி போகும். அதுபோல் நல்லதை வந்து உடம்பு சீக்கிரம் ஏற்றுக்காது. அதுதான் நம்ம வாயை கட்டணும். வாயை கட்டினா நோய் கட்டிடலாம், நோய் வராது. எதையுமே நீங்கள் அந்த பலகாரத்தை விட்டுடணும். ஒரு 40-50 வயசு மேலே பலகாரத்தை விட்டுடு, நட வாசி யோகம் பண்ணு. அதெல்லாம் என்னால் பண்ண தெரியுங்கன்னா அது அப்படி கண்ணை மூடி நல்லா அப்படி காற்றை இழுத்து ஓ இப்படி சொல்லுங்க. இது ஒரு கஷ்டமா? இது வெரி வெரி சிம்பிள். இது ஒரு 10 முறை சொல்லுங்கள் காலையில், சாயந்தரம் ஒரு 10 முறை சொல்லுங்கள். இன்சுலின் நல்லா வேலை செய்யும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். லோ பிபி ஹை பிபி எல்லாம் வராது. ஏன்னா காற்று எங்கே பார்த்தாலும் இயங்குது. 72,000 நரம்புக்கும் காற்று இயங்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சவற்றை பிறருக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆவலோடு நான் சொல்கிறேன். இதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயங்கிரியும்.